அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். விகாரி புத்தாண்டு வருஷ பலன்கள் நாம் பார்த்து வருகிறோம். மேஷம் முதல் மீனம் வரை, அஸ்வினி முதல் ரேவதி வரை இருக்கின்ற 27 நட்சத்திரங்களுக்கு எந்தெந்த சுப நன்மைகள் நடக்கப் போகிறது, எந்தெந்த காலகட்டத்தில் குரு பயிற்சி, குரு பயிற்சியில் குருபலம் இருக்கா, குருபலம் இல்லையா, இந்த விகாரி புத்தாண்டில் கல்யாணங்கள் எவ்வாறு நடக்கும், எல்லா வகையான விஷயங்களும் நாம் ஆராய்ந்து வருகிறோம். காரணம் என்றால் இந்த புத்தாண்டு வந்து 14/4/2019 அடுத்து 14/4/2019 வரை இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் 12 மாதங்களுக்கு தேவையான பலாபலன்கள் எப்படி நடக்கும் கிரகங்களுடைய கோச்சார ரீதியாக. பட் பார்க்கும்போது நம்ம பிரதானமாக பார்க்கும்போது குரு பயிற்சி என்பது இங்கே பிரதான முக்கியத்துவம், சனி பயிற்சி என்பது ராகு கேது பயிற்சிகள் என்பது தான் மிகுந்த பெரிய பயிற்சிகள். மற்றதெல்லாம் மாத கோட்டுகளாக 45 நாள் 50 நாளில் மாறக்கூடிய கிரகங்கள் தான். இப்போ நம்ம பார்க்கும்போது கும்பராசிக்கு வந்து ராசிநாதன் சனி பகவான் உங்களுக்கு தெரியும். சனி பகவான் இருக்கும்போது ஒன்று மிகுதியான துன்பத்தை கொடுத்து தான் அவர் வந்து முன்னேற்றத்தை கொடுப்பார். கும்பராசிக்கு வந்து குரு பகவான் வந்து 10ஆம் வீட்டுக்கு வருகிறார். தொழில் ஸ்தானத்தில் 10ஆம் வீடு கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம்னு சொல்லக்கூடிய 10ஆம் வீடு தான் வராரு. குரு பகவானுக்கு வந்து 10ஆம் இடம் அவ்வளோ சிறப்பல்ல. 10ஆம் இடத்துல விசேஷமான நன்மைகளை தரமாட்டார். பட் அதே நேரத்தில் தொழிலில் புது புது வாய்ப்புகளை உருவாக்குவார். புது புது வாய்ப்புகள் உருவாக்க அடுத்த காலகட்டத்துக்கு அவருக்கு வந்து அடுத்த குரு பயிற்சிக்கு மாறும்போது நல்ல யோக நிலைகளை தரக்கூடியது. அதே நேரத்தில் 10ஆம் வீட்டு கும்பராசிக்கு வரும்போது 5ஆம் பாவத்தில் வந்து அவருக்கு வந்து ராகு வந்து உட்காந்துருக்கிறாரு. நல்ல பூர்வ புண்ணியத்தில் ராகு இருக்குது விசேஷமான. பட் அதே நேரத்தில் ராகு வந்து 5ஆம் பாவத்தில் குழந்தைகளுக்கு கேடு, குழந்தைகளுக்கு நன்மை தராது. அதே மாதிரி 11ஆம் பாவத்தில் வந்து கேது சனி இருக்கிறது மிகுந்த நன்மை. ஏன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ராகு கேது சனி கிரகங்களுக்கு 3, 6, 11ஆம் வீடுகளில் வந்து அற்புதமான யோக பலன் தரும். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. நல்ல ஒரு ஆயுள் பலம் உண்டாக்கக்கூடிய காலகட்டங்கள். 5ல் ராகு என்பது நாகதோஷம், நாகசாந்தி பண்ணணும். நாகதோஷம் வந்தால் குழந்தைகளை தடையாகிறது. இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியத்துக்காக முயற்சி பண்ணுறவங்களுக்கு நிச்சயமாக பொருள் விரயமாக தவிர சீக்கிரம் குழந்தை பிறக்காது. 11ல் சனி கேது இருக்கிறதுனால தொழில் ரீதியாக மிகுந்த நன்மைகள் அள்ளித்தரும். எதிர்பாராத அதிருஷ்டம், எதிர்பாராத 11ல் சனி இருக்கிறதுனால நல்ல யோக நிலைகள் உண்டாகும். கும்பராசி அன்பர்களுக்கு வந்து மகத்தான நன்மைகள் அளித்திருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. மட்டும் அடுத்து குரு பயிற்சி, அதாவது 4/11/2019 வரை, 4/11/2019க்கு மேலே வரக்கூடிய தை மாசி பங்குனி மாதத்தில் விசேஷமான யோக நிலை உண்டாகும். காரணம் என்றால் குரு வந்து அற்புதமான இடத்துக்கு வராரு அவங்களுக்கு.
அந்த இடத்துக்கு வரும்போது அவங்களுக்கு மகத்தான நன்மைகள் அள்ளித்தரதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. அங்கே ஆக கும்பராசி அன்பர்களுக்கு வந்து இந்த காலகட்டம் தொழிலில் வந்து மிகுந்த நன்மை தராது. ஆக எச்சரிக்கையோடு இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்கிறது. புது புது முயற்சிகளை பண்ண வேண்டாம். யாருன்னு நம்பி பணம் கொடுக்க வேண்டாம். யார் நம்பி பணம் கொடுத்தாலும் பணம் வராது. வம்பு வழக்குகளை தும்பு தான் தேடி வரும். ஆக விரைய செலவுகள் அதிகமாக வரும், கட்டுப்படுத்த முடியாது. வரவு வந்து பண வரவு வந்து விசேஷமாக மங்கி போகும். கல்யாணங்களை காலாகாலத்தில் நடக்காது. குழந்தை பாக்கியத்துக்கு தடைகள் உண்டாகும். எந்த காரியம் எடுத்தாலும் எடுத்தவோ கவித்தோமன்னு செய்யாமல் நிதானமாக செயல்பட வேண்டும். மிகுந்த எச்சரிக்கையோட கும்பராசி அன்பர்கள் இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்கிறது. எது செய்தாலும் வேகமாக செயல்படக்கூடிய நிலை என்பது இந்த அமைப்பில் இல்லை. ஆக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அடுத்த குரு பயிற்சி, அதாவது 4/11/2019க்கு அப்புறம் குரு பகவான் வந்து 9வது இடத்துக்கு வர்றதுனால தான் மகத்தான யோக நிலைகள் அள்ளித்தரதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை என்று நாம் கூறுகிறோம். ஆக மகத்தான நன்மைகள் அள்ளித்தரக்கூடிய காலகட்டம் என்பது அந்த காலகட்டத்தில் இருக்கிறது. அந்த காலகட்டத்தில் விசேஷமான பாக்கியங்கள் அள்ளித்தரக்கூடிய நிலை என்பது இருக்கிறது. ஆக இந்த 4/11/2019 வரை கும்பராசி அன்பர்கள் மிகுந்த ஜாகிரத்துடன் செயல்படக்கூடிய காலமாக எந்தவித புய முயற்சிகள் இல்லாமல் நிதானமாக விவகாரங்கள் கையாள்வது சிறப்பென்று நாம் கூறுகிறோம். சுகீ பவ.